அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள் உரிமை இயக்கம், சத்யநாராயணன் தலைவர். ஸோ இன்னைக்கு வந்து நம்மள நாடி வந்து ஒரு சில கேள்விகளோட பிரகாஷ்ன்ற நண்பர் வந்திருக்காரு. அவருக்கு வந்து பல நாட்களாக என்ன கொஷன்னா, இந்த டாஸ்மாக்கில் வந்து எக்ஸ்ட்ராவாக பத்து ரூபா ஐம்பது ரூபானா அது எவ்வளோ, என்ன கேள்வி, அது என்ன என்ன வாங்குறாங்க, எப்படி வாங்குறாங்க எக்ஸ்ட்ராவா?
அது பிளாக்ல விற்கிறாங்க. அதாவது நைட்டு பத்து மணிக்கு மேல லெவன் ஓ கிளாக் வரைக்கும் பெர்மிஷன் இருக்குதான், அது ஒன்றும் இல்லை.
பிளாக்ல பத்து மணிக்கு மேலே. ஆ ஆ சரி.
ஆனால் மார்னிங் early morning five o'clock four தேர்ட்டிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க.
ம் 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 ஆவடியில்.
நம்ம ஆவடி பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இப்போ கூட வந்து நம்ம டெப்டி சிஎம்ல ஓப்பன் பண்ணாங்க அண்ணா சிலை.
ம் ம் ம்
அந்த அண்ணா சிலைக்கு ஒட்டினா மாதிரியே இருக்கும் ஆப்பு பக்கத்துலயே. டெப்டி சிஎம்ல ஓப்பன் பண்ணாங்க அண்ணா அண்ணா சிலையே புதுப்பிச்சாங்க அந்த சிலையை.
சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ
அந்த பார்ல காலையில ஓப்பன் பண்றாங்க. ஏன்னா அது ஜங்ஷன், அது இத்தனைக்கும் ஃபோர் தேர்ட்டிக்கு ஓப்பன் பண்றாங்க.
காலையிலனா எத்தனை மணிக்கு? அப்படியா? சரி.
Early morning maximum five o'clock உள்ள போனாக்கா கண்டிப்பா குவார்டர் கிடைக்கும்.
ம் ம் சரி.
சைடிஸோட வச்சு கொடுக்குறாங்க.
ம் ம் இப்போ நான் நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, உங்கள் சந்தேகம் என்னவா இருக்குன்னு, அது பிளாக்ல ஓட்டுறாங்கன்னா outside of business hours totally separate பிரச்சனை. நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் உங்ககிட்டன்னா, வித்தின் பிஸ்னஸ் ஹவர்ஸ், அதாவது லீகலாக வந்து பன்னெண்டு டு பத்தா, பன்னெண்டு டு பன்னெண்டா?
மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் பண்ணாக்கா நைட்டு பத்து மணிக்கு தான் லீகல் லீகல் அஃபிஷியல் கவர்மெண்ட்.
இது வந்து அஃபிஷியல் ஹவர்ஸ். பன்னெண்டு டு பத்துன்றது அஃபிஷியல் ஹவர்ஸ்.
அது
இப்போது நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் என்கிட்ட நீங்கள் பேசும்போது, இதுக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, பன்னெண்டு டு பத்து, அதாவது அஃபிஷியல் ஹவர்ஸ்லேயே விற்கும் பொழுது இவங்க இந்த மாதிரி ஒரு ஃபுல்லுக்கு ஐம்பது ரூபா நாற்பது ரூபா அப்படி என்கிட்ட என்கிட்ட சொன்னீங்க நீங்கள்.
குவார்டருக்கு குவார்டருக்கு ஐம்பது ரூபா.
குவார்ட்டருக்கு ஐம்பது ரூபா, புரியலையா?
ஆமா, குவார்டருக்கு ஐம்பது ஐம்பது ரூபா.
ஆ
இப்போ ஒன் எயிட்டி குவார்டர் ஒன் ஷாப்ல வாங்கினாக்கா ஒன் எயிட்டி அவங்க பத்து ரூபா வாங்கிக்கிறாங்களா?
ஆ
அந்த ஒன் எயிட்டி இவங்ககிட்ட வாங்கினாக்கா two fifty per quarter.
Regular TASMAC கடையில்.
ரெகுலர் டாஸ்மாக் நார்மலாக பத்து ரூபா வாங்குறாங்க எக்ஸ்ட்ரா.
சரி.
அந்த இல்லாம
அஃபிஷியல் பிஸ்னஸ் ஹவர்ஸில் ஒரு குவார்ட்டருக்கு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க.
பத் அஃபிஷியல்ல பத்து ரூபா வாங்குறாங்க.
அது பிளாக்ல விற்கிறது அது செப்பரேட் சப்ஜெக்ட், அது நம்ம தனியாக ஹேண்டில் பண்ணோம்.
ம்
அதை நான் என்ன சொல்கிறேன்னா, அஃபிஷியல் ஹவர்ஸில் எவ்வளோ வாங்குறாங்க
இல்லை, அஃபிஷியல் ஹவர்ஸ்ல பத்து ரூபா தான் எக்ஸ்ட்ரா, பத்து ரூபா தான்.
எக்ஸ்ட்ரா? சரி, ஓகே. அப்புறம் அந்த ம மீதி வேற குவார்ட்டருக்கு பத்து ரூபா, அப்புறம் மற்ற விஷயத்துக்கெல்லாம்
ஆமா, மற்ற விஷயத்துக்குலாம் பிளாக்ல வாங்குறோம் பார்த்தீங்களா?
ஆ ஃபுல்லுக்கு எவ்வளோ வாங்குறாங்க?
பிளாக்ல வாங்கினாக்கா
அஃபிஷியல் ஹவர்ஸில் எவ்வளோ வாங்குறாங்க?
அது நாற்பது ரூபா வாங்குவோம் ஃபுல்லு கணக்கு.
ம்
குவார்டருக்கு பத்து ரூபானா நாலு நாலு குவார்டருக்கு ஃபுல்லு வரும், நாற்பது ரூபா வாங்குறாங்க.
ஆ ஆ ஆ ஓ, அந்த கணக்கில் அது ஒரு ஃபுல்லுனா நாலு இது.
ஆமா ஆமா, இப்போ ஐநூற்றி ஐநூற்றி அறுபது ரூபா ஃபுல்லு எம்ஆர்பினாக்கா அறுநூறுபா வாங்குவாங்க.
ஆ எதுக்கு?
நாலு குவார்டர் கணக்கு வரும் ஒரு ஃபுல்லு.
ஓ, ஃபுல்லு கணக்கு. இப்போ அதே ஒரு லிட்டரில் வாங்கினா, ஒரு லிட்டரு ஆல்கஹால் வாங்கினா?
லிட்டரு கணக்கு ஒயின் ஷாப்ல மோஸ்ட்டாக இருக்காது, இங்கே இருக்காது, இங்கே இருக்காது.
ஆ அப்படி. ஓ அப்படி. ஆ ஆ.
எலைட்ல போனா இருக்கும். எலைட்லயும் அதே ரேட்டு தான். நாற்பது ரூபா வாங்குவானுங்க.
அதே ரேட்டு தான். நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா.
கண்டிப்பா வாங்குவாங்க.
ஓகே. இப்போ மெயின் கொஸ்டின் என்னன்னா, இப்போ வந்து என்னதான் அரசாங்கம் வந்து த- சாராயம் வித்தாலும் at the end of the day காசு கொடுத்து வாங்குறவன் கன்சியூமர் தான். இப்போ அவர் கேள்வி என்ன?
பில்லு கேட்டா பில்லு கொடுக்க மாட்டாங்க.
ஆ சரி, பில்லு கொடுக்க மாட்டாங்க. சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உங்கள் கேள்வி வந்து இந்த மாதிரி மேட்டர்ஸில் வந்து நம்ம கன்சியூமர் கோர்ட்டுக்கு போய் கேஸ் போடலாம்ன்றது உங்கள் கேள்வி, கரெக்டாக? Am I right? இதுதானே கேட்டீங்க என்கிட்ட before we started the video.
ஆமா.
So first வந்து நம்ம கன்சியூமர் கோர்ட்டு, அதாவது கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டை வந்து எப்படி சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா, அது ரொம்ப சிம்பிளான ஆக்ட். அது மூணே சப்ஜெக்ட் தான். டெஃபிஷியன்சி இன் சர்வீஸு, எப்படி deficiency in service, defective product, defective product, மூணாவது வந்து அன்ஃபேர் லேபர் ப்ராக்டிசஸ்.
Efficient service. Effective product.
அதாவது அன்ஃபேர் லேபரில், I'm sorry, நான் லேபர் ஆக்ட் ஞாபகத்தில் சொல்லிட்டேன், அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிசஸ். ட்ரேடுனா வியாபாரம், அன்ஃபேராக ஒரு அநியாயமாக ட்ரேடை வந்து வந்து பயன் ட்ரேடை யூஸ் பண்ணுற அப்படின்றது அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிசஸ்.
ம்.
இந்த மூணு செக்ஷன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த மூணு சஃபிஷியண்ட்டாக தெரிஞ்சாலே நம்மளுக்கு, அதாவது வந்து கன்சியூமர் கோர்ட்லேருந்து அட்வொகேட்லாம் தேவையில்லை. யார் பாதிக்கப்பட்டாரோ பார்ட்டி இன் பர்சனாகவே போகலாம். நம்ம நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் பல மாவட்டங்களில் இதுக்கு இதே வேலையை அவங்க கன்சியூமர் கோர்ட்டுக்கு போய் அவங்க நிவாரணத்தை வாங்குறாங்க.
ம்.
அஃப்கோர்ஸ் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு சில பேருக்கு வந்து அதுக்கான தீர்வு கிடைக்கிறது இல்லை. டிஸ்ட்ரிக்ட் கன்சியூமர் கோர்ட்டில் அதுக்கான தீர்வு கிடைக்கிறது இல்லை. அதனால் அவங்க ஸ்டேட்டுக்கு போவாங்க. அப்புறம் நேஷ்னல் ரிட்ரஸல் கன்சியூமர் ரிட்ரஸல் ஃபோரமுக்கு போகிறவங்க இருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ நம்ம என்ன வரோம்னா, coming back to your question, உங்கள் கேள்வின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு குவார்ட்டர் வாங்குறீங்க. குவார்ட்டர் வாங்கினா பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறோம். ஆஃப் வாங்குறோன்னா இருபது ரூபா எவ்வளோ வாங்குறோம், ஃபுல்லு வாங்கினா நாற்பது ரூபா. இந்த மாதிரி குவார்ட்டருக்கு பத்து ரூபா கணக்கில் வாங்குறாங்க.
ஆமா.
இது கன்சியூமர் கேஸில் வருமா அப்படின்னாங்க, the answer to this question is yes. இது வந்து அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிசஸ்.
கொடுக்கலாம். ம்.
ஒரு கன்சியூமரை ஏமாற்றி எம்ஆர்பிக்கு மேலே வாங்குற ஒரு ரூபா ஒரு பைசா வாங்கினா கூட அது வந்து அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிசஸ் தான்.
எம்ஆர்பிக்கு மேல வாங்குறாங்க.
நம்ம லோக்கல் லாங்குவேஜில் சொல்லணும்னா இது திருட்டு, திருடுறது. இதுக்கு அர்த்த பேர் வந்து திருட்டு வேலை பார்க்குறதுன்னு அர்த்தம்.
ம்.
சரி, நம்ம அந்த பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு எதுக்கு அவங்க கூட போய் மல்லு கட்டணும், ஜனங்க கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அவன் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கி தான் அவன் எத்தனை கோடி சம்பாதிக்கிறானோ, யாருக்கு யாருக்கு கொடுக்குறானோ நம்மளுக்கு வெளிச்சம் நம்மளுக்கு தெரியாது அது.
தெரியாது.
ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கேஸ் ஒன்று சொல்கிறேன். இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு செப்பல் வாங்குறாரு ஒருத்தர். ஆனால் இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டு அந்த ஒரு ரூபா திருப்பி கொடுக்கலன்றதுக்காகவே ஒருத்தர் கேஸு போட்டு அதுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் என்னமோ நிவாரணம் வாங்குறாரு. அதானா அது வரத்துக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு. அது இது பிரச்சனை இல்லை. நம்ம நம்ம ஊரில் நம்ம நாட்டில் ரெண்டு பிரச்சனை இருக்குது.
என்ன அப்படின்னாக்கா, திருட்டு வேலை பார்க்குறவனுக்கு ஏமாந்தவனை பார்த்து என்ன சொல்லுவான்னா, நீ கோர்ட்டுக்கு தானே போக போகிற, நீ போ கோர்ட்டுக்கு, என்ன ஒரு நாளான்னைக்கே வரப்போகுது ரிசல்ட், நாளான்னைக்கே வரப்போகுது. அவனுக்கு என்ன தைரியம்னா, ரிசல்ட் வர்றதுக்கு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகும். அந்த தைரியத்தில் அவன் என்ன நினச்சிக்குவான்னா, பாதிக்கப்பட்டும் அவ்வளோ நாளுக்கு பேஷன்ஸ் இருக்காது, கோர்ட்டுக்கு போய் ரெமிடி வாங்குறதுக்கு, நியாயத்தை பெறுறதுக்கு அவனுக்கு பேஷன்ஸ் இருக்காது, பொறுமை இருக்காது, அதனால் விட்டு போயிடுவான்ற தைரியம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம்.
ரெண்டாவது பாயிண்ட், இந்த மாதிரி மேட்டர்ஸில் இந்த மாதிரி டாஸ்மாக்கோ இந்த ஆல்கஹாலுக்கோ போகிறோன்னா, இந்த ஒரு ஒ- ஒழுங்குபடுத்துகிற கும்பல் நம்ம சொசைட்டியில் இருக்குது. அதாவது இவன் நைட்டில் கதவை மூடிட்டு இவன் என்ன பண்ணோம் நம்மளுக்கு தெரியாது. இந்த ஒரு படத்தில் சொல்லுவானே, அந்த வடிவேல் காமெடியில் எல்லா வீட்டையும் பூட்டிட்டு திருடுறதுக்கு போவாங்க ஒரு கா ஒரு அக்ரஹாரத்தில். அப்போ வடிவேல் சொல்லுவான், நம்ம பாருன்னு திருட போவோம், அன்னைக்கு தான் யோக்கிய மாதிரி வந்து நம்மள போ காலையில வரைக்கும் அடிப்பான். ஆனால் அவன் பெரிய அயோக்கியனா இருப்பான், அன்னைக்கு தான் அவன் யோக்கியனா காட்டிக்குவான்.
கரெக்டா, ஆமா. அது வீடியோ இருக்கு.
அதனால நான் இப்ப நம்ம ஊர்ல என்ன பிரச்சனைனா, ஒழுக்கத்துக்கும் பழக்கம் பழக்கத்துக்கும் வித்தியாசம் தெரியாத முட்டா பசங்க இருக்கிற சொசைட்டி நம்ம ஊரு.
ஆமா.
ஒழுக்கத்துக்கும் பழக்கத்துக்கும் முரண்பாடு, அதாவது வேறுபாடு தெரியாத முட்டாளுங்க இருக்கிற நிறைந்த சமுதாயம் தான் நம்ம ஊர். நம்ம ஊர்னா தமிழ்நாட்டை எடுத்துக்கலாம், இன்னும் இந்தியா கூட எடுத்துக்கலாம்னு வச்சுங்க ஒரு ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு. ஒழுக்கம்னா என்ன, பழக்கம்னா என்ன? பழக்கம் வந்து ஒருத்தன் குடி குடிக்கிறவனா இருப்பான், வேற ஏதாவது குடி பழக்கமா இருக்கலாம். ஆனா அதை வந்து அது வந்து பழக்கமா இருக்கும். ஆனா ஒன் ரொம்ப ஒழுக்கமானவனா இருப்பான் அவன். எப்படி? ஒருத்தனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது, ஆனா நைட்ல போய் செயின் அறுப்பான். பொம்பளைங்க காதுல செயின் அறுக்கிறது, பிட் பாக்கெட் அடிக்கிறது, ட்ரெயின்ல போன பேக் கட் பண்றது. ஆனா அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது.
எந்த பழக்கமும் இருக்காது.
நம்ம அறிவு கெட்ட கூமுட்ட ஜனங்களுக்கு என்னன்னா, செயின் அறுக்கிறவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, ஆனா அவன் நல்லவன். எப்படி? ஆனா இவன் ஒருத்தனுக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை, அவனு அதாவது செயின் அறுக்கிற பழக்கமும் அந்த மாதிரி விஷயம் இல்லை, ஆனா அவன் பழக்கத்தினால அவன் கெட்டவன் அப்படின்னு பிராண்டை குத்திருவானுங்க.
பழக்கம் கெட்டவன்.
என்னது? அறிவற்ற மு முட்டாள் ஜனங்க, நம்ம ஊர்ல இருக்கிற முட்டாள் ஜனங்க. ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, பழக்கம் வேற, ஒழுக்கம் வேற. கரெக்டா இல்லையா? So coming back to the original question, இப்போ அரசாங்கம் வந்து எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்குன்னு சொல்லுதா, நாற்பது ரூபா வாங்குன்னு சொல்லுதா, நம்ம யாருக்கும் தெரியாது. அன்லெஸ் அரசாங்கம் ஜியோவில் நீ எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்கி திருடுன்னு சொன்னாதான் அப்போ நம்ம கேட்கலாம் போய் அரசாங்கத்தையோ யாரையோ. இப்போ இவங்க இந்த மாதிரி பத்து ரூபா பத்து ரூபா ஐம்பது ரூபா நாற்பது ரூபா வாங்குறாங்கன்னா, அஃப்கோர்ஸ் அன்ஃபேர் லேபர் ப்ராக்டிசஸில் கன்சியூமர் கோர்ட்டில் போனால் அதுக்கான தகுந்த நிவாரணம் கிடைக்கும். இப்போ நான் பார்த்து இந்த ஒரு ஆறு மாதத்தில் ஒரு ஏழு மாதத்தில் நான் பா ஒரு பத்து பதினஞ்சு கேஸில் வேறு தருமபுரியாக இருக்கட்டும், கன்னியாகுமரி அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் நான் பார்த்தது, ஒரு சிலருக்கு கொஞ்சம் அதாவது வந்து திருப்திகரமான ரிசல்ட் வரல, ஒரு சில பேருக்கு திருப்திகரமான ரிசல்ட் வந்திருக்கு. அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கினது அஞ்சாயிரம் ரூபாய் நிவாரணம் கொடுத்துருக்காங்க. அது அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கியும் இருக்காங்க. ஓகேவா? அதனால வந்து it's an unfair trade practice தான். ஸோ அந்த மாதிரி இருந்தால் இப்போ வேற ஏதோ எவிடன்ஸுக்கு ஏதோ கொஷின் கேட்டிங்களா? என்ன கேட்டீங்க? எப்படி நான் ப்ரூவ் பண்ணுறது என்னமோ கேட்டிங்களா? என்ன கேட்டீங்க என்கிட்ட?
அதான் சார் உங்கள்ட்ட எப்படி ப்ரூவ் பண்ண நீங்க என்ன என்ன கேட்டீங்க என்ட்ட?
ஆ.
அதுக்கு பில்லு ரசீது இருக்கான்னு கேட்டீங்க.
நார்மலி பில்லு குடுக்க மாட்டாங்க. திருடுறவன் நான் திருடுறேன்னு பில்லு குடுக்க மாட்டான்.
பில்லு கேட்டா கொடுக்க மாட்றாங்க.
ஆனா என்ன இவங்களுக்கு என்ன தைரியம்னா, அது நம்ம ஸ்ட்ரெயிட்டாவே ஜிபேல வாங்கிடுவாங்க.
ஜிபேல தான் வாங்குறாங்க.
இப்போ முந்நூறு ரூபாய் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்னா ஜிபேல வாங்கினா அந்த கம்மி எக்ஸ்ட்ரா காசோட சேர்த்து வாங்கிடுவானுங்க.
ஆமா, சேர்த்து தான் வாங்குறாங்க.
ஆனா நம்ம வாங்குற பொருளுக்கு வந்து அது சம்திங் முந்நூறு ரூபாய் எவ்வளோ இருக்கும்.
ஆமா.
அப்போ ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறான்னா அந்த ரிசிப்டை வாங்கிக்கணும் நம்ம.
ரிசிப்ட் கேட்டா இல்லன்றாங்க.
அதாவது நம்ம டெபிட் கார்டு போடுறதோ இல்லை இது போடுறதோ அதுலேயே மிஷ் ஸ்டேட்மெண்ட் ஜென்ரேட் ஆகும்ல, அவனே ஒரு இது வச்சிருப்பான் ஸ்டேட்மெண்ட்டு, அதில் ஜென்ரேட் ஆகும்.
நம்ம ஸ்டேட்மெண்ட் நம்மகிட்ட இருக்கு. ம். ஆமா.
அதில் அந்த இது ரிசிப்ட் இருந்தாலே நம்மளுக்கு போதும்.
ம்.
ஒன்று. அப்புறம் நம்ம என்ன நீங்கள் சரக்கு வாங்குறீங்களோ அதை ஃபோட்டோவோ வீடியோ எடுத்து வச்சுக்கணும், அவ்வளோதான். அது எம்ஆர்பி சொல்கிற ரேட் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டா அது மெட்டீரியல் எவிடன்ஸாக நம்ம கொடுத்து we can get the appropriate remedy.
ம். Okay.
இதுதான் விஷயம். ஸோ லீகல் அவேர்னஸ் தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து இப்போ வந்து எஜுகேட்டட் சொசைட்டி, எஜுகேட்டட் சொசைட்டினா கல்வி அறிவுள்ள சொசைட்டின்றதை விட அக்கல் இந்த மாதிரி நம்மளுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு அவேர்னஸ் இருக்குல்ல. ஒருத்தன் படிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் எனக்கு இந்த மாதிரி ரைட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு தெரிஞ்ச சொசைட்டிக்கு ஒரு நாளைக்கு இந்த மாதிரி திருடுறாங்கன்னா வாங்குறவன் போயிட்டு இந்த ஒரு நாளைக்கு ஆயிரம் கேஸ் ஃபைல் ஆகி ஃபைல் ஆகும் ஆகணும் ஆக்சுவலி.
கண்டிப்பாக.
ஸோ அவங்களுக்கு பொறுமையோ அதுக்கான அந்த இது பேண்ட் வித்தோ இல்லைன்றனால அவன் யாருக்கோ பிச்சை போட்டதை போட்டோன்னு நினச்சிக்கிட்டு அவன் போட்டு போயிட்டே இருப்பான். எக்ஸ்ட்ரா பத்து ரூபா ஐம்பது ரூபா. ஸோ இதுதான் பிரச்சனை. ஒரு ரூபாய் இருந்தாலும் நம்ம காசு தான் அது, ஒரு பைசா இருந்தாலும் நம்ம காசு தான்.
ஆமா.
நார்மலி இந்த ஒரு சில வீடியோஸில் நான் பார்க்குறேன், இந்த மாதிரி வீடியோஸில் அந்த டாஸ்மாக் கடைக்காரனே சொல்கிறான், இந்த மாதிரி வந்து ப பத்து ரூபா தன்னோட யார்கிட்ட சொல்லி அப்படின்னு சொல்லுவானுங்க.
யார்ட்ட சொல்லுங்களோ சொல்லிக்கோ. சொல்லிக்கோ நானு.
இப்போ நம்மள மாதிரி ஓரளவுக்கு இன்ஃபார்ம்டு பீப்புள் என்ன பண்ண, நான் யார்கிட்ட சொல்லுவேன் அங்கே போய் சொல்லுவேன். நம்ம சொல்ல வேண்டிய இடம் வந்து கன்சியூமர் கோர்ட்டு தான், அங்கே போய் சொல்லிக்கலாம்.
ஆமா உண்ம. ம்.
அஃப்கோர்ஸ் அது லேட் ஆகும், அது ஒரு மாதம் ஒரு ஆறு மாதம் ஆகலாம், ஏழு மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம். ஜென்ரல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் ஆறு மாதத்தில் கேஸ் முடியணும். அது மேலேயும் ஆகும், பேஸ்ட் அந்த கேஸ்லோட அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை வாங்கி நம்ம we can definitely we will get the remedy. Extra வாங்கினா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெமெடி இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? ஸோ நிறைய பேருக்கு வந்து என்ன, இப்போ நான் நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நடந்த விஷயம். நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒரு நாற்பது ஐம்பது கேஸ் போட்டிருக்காரு இதே மாதிரி மேட்டரில் தருமபுரியில். இந்த போலீஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா அவர் மேலே பொய் கேஸு. எந்த மாதிரி கேஸுன்னா, அதாவது வந்து பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்கி இவங்க திருடுறது அன்ஃபேர் லேபர் ப்ராக்டிஸ், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவரு போய் கன்சியூமர் கேஸில் போட்டால் இவரு மேலே போலீஸ் எல்லாம் ஒரே கும்பல் தானே, ஒரே குட்டையில் ஒரு மட்டைகள் தானே, எல்லாம் வாங்கி திங்கிறவனுங்க தானே இவனுங்க எல்லாரும்.
அதான், அதான். இவன் நம்ம என் என் மேல கேஸ் போடுறான். ஆமா.
கரெக்டாக இல்லையா? அவன் போடுற பிச்சை காசு இவன் போட்டால் இவன் வாங்கின்னு அவனுக்கு வேலை செய்வான். பாதிக்கப்பட்டவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் ரெமெடி நிவாரணம் கிடையாது அவனுக்கு. ஸோ போலீஸ் என்ன பண்ணுதுன்னா, நம்ம நான் சொல்கிற தருமபுரி மாவட்டத்தில் என்ன பண்ணுதுன்னா, நம்ம யார் கேஸு போடுறாங்களோ அவன் மேலே ரெண்டு எஃப்ஐஆர் போடுது,
ம். பயமுறுத்துறது.
பயம்புறுத்துறது, மிரட்டுறது.
எஃப்ஐஆர் போட்டு.
இதுக்கு பேர் தான் இன்டிமிடேஷன்ன்றது.
பொய் கேஸ். போட்டா பண்ணுவாங்க.
ஆ அதை என்ன பண்ணி அவர் மேலே ரெண்டு கேஸ் போட்டு, அவரும் அவர் அட்வொகேட்டே கிடையாது. இன்னைக்கு அவர் பேர் வந்து மணிவேலுன்ட்டு தருமபுரியில் இருக்கார். அவர் அட்வொகேட்டே கிடையாது, is engineering graduate. சரி, அவரு ஃபேஸ் பண்ணிக்கிறார், நீ போடு, நான் வந்து கோர்ட்டில் பார்த்துக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி பொய் கேஸ் போட்ட எல்லார் மேலேயும் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டும் போட்டிருக்காரு. அவர் திட்டுவாங்கல்ல, இந்த மாதிரி மிரட்டுவாங்க வந்து திட்டுவாங்க.
ஆமா.
அவங்க யாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணுறாங்களோ அவங்க பேரில் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டிருக்காரு. எல்லாருக்கும் சம்மன்ஸ் போயிடுச்சு. ஆனால் அந்த போலீஸு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடணும்னு அங்கே வந்து அவன் காலில் விழுறது, வாபஸ் வாங்கிக்க கேஸு அப்படின்றது. ஸோ இது வந்து பொதுமக்களுக்கு இல்லை, போலீஸுக்கு இந்த திமிரு தான். நம்ம மேலே ஏன் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட போகிறான், சரி அப்படியே போட்டாலும் நாளைக்கே வந்துட போகுது திருப்பி அப்படின்னு ஒரு அவங்களுக்கு ஒரு தைரியம். நான் சொல்கிற புரியுதுங்களா? அது வந்து வரும், ஆ எவன் போட போகிறான் அந்த மாதிரி அவங்க தைரியம்.
பத்து ரூபாய்க்கு அவன் கேஸ் போட போறான். அந்த மாரி.
அதுக்கு தான் ஒரு ஜட்ஜுன்னு உட்கார வச்சு கன்சியூமர் ஆக்டுன்னு ஒன்று போட்டு அதுக்கு ஒரு கோர்ட்டு ஸ்டா வச்சு அவங்களுக்கு மாதத்துக்கு சம்பளம் கொடுத்து வச்சுருக்காங்கன்றத தெரியாது அவங்களுக்கு. சொல்ற அதில் அட்வொகேட்டே தேவையில்லை. கன்சியூமர் கேஸில் there is no need for an advocate. நம்மளே பர்சனலாக போய் ஆர்கியூ பண்ணிக்கலாம் ஆர்கியூ பண்ணிக்கலாம்.
டைரக்ட்டா.
ஸோ அதனால் ஆஸ் அ கன்சியூமர் உங்களை ஒருத்தன் அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிசஸ் எம்ப்ளாய் பண்ணி உங்ககிட்ட இருந்து ஒரு ரூபா ஒரு பைசா திருடினாலும் it's an offence. I mean offence meaning you have rights under Consumer Protection Act to seek remedy. Okay,
புரியுது, புரியுது.
ஸோ அதுக்கு தான் நம்ம தமிழக மக்கள் உரிமை இயக்கம் இருக்கிறதே இந்த மாதிரி மேட்ரஸுக்கு தான். வேறு சாதாரணமாக ஆளுங்க, நார்மலி அன்இன்ஃபார்ம்டு பீப்புள், அவங்க சப்ஜெக்ட் தெரியாத மக்களுக்கு இந்த மாதிரி அப்ரோச் பண்ணுறது பயப்படுவாங்க பயப்படுவாங்கன்ற ஒரே ரீசனுக்காக தான் நம்ம இங்கே இந்த தெளிவு கொடுக்குறது தான் நம்ம இருக்கோம் இங்கே. வேறு ஏதாவது கொஷனு இந்த சப்ஜெக்டில்?
அவ்வளோதான்.
இது வந்து நான் not generally general பீப்புளுக்கு மட்டும் இல்லை, ஈவன் லா கிராஜுவேட்ஸோ லா ஸ்டூடெண்ட்ஸுக்கோ நியூலி என்ரோல்டு என்ரோல்டு அட்வொகேட்ஸ் கூட மூணே பாயிண்ட் தான். Deficiency in service, defective product, unfair trade practices. இந்த மூணு பாயிண்ட் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். You can be a successful you can successfully argue your case before consumer court.
ம்.
Even if you are an advocate, you can still do justice to your clients. If not, if you are an aggrieved party, நீங்கள் பாதிக்கப்பட்டாலும் நீங்களே பார்ட்டி இன் பர்சனை போய் you can argue your case.
ம்.
Precedents கோர்ட்டெல்லாம் இப்போ ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் கோட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
டைரக்ட்டா.
ஃபேக்ட்டு சொல்லிவிட்டு இதுதான் எவிடன்ஸு, என்ன இப்போ எவிடன்ஸு காட்டினா போதும், மோர் தென் இனஃப்.
ம்.
அப்போ அங்கே வர தீர்வு உங்களுக்கு பிடிக்கல டிஸ்ட்ரிக்ட் லெவலுன்னா you can go to state, state consumer கோர்ட்டுக்கு அப்பீல் போகலாம். அப்புறம் நேஷ்னல் டெல்லிக்கு அந்த மாதிரி இந்த அப்பீல் ஸ்ட்ரக்சர் அப்படி இருக்கும்.
ம்.
உங்களை அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த இந்த விஷயமா ஏதாவது உங்களுக்கு மீண்டும் ஏதாவது டீட்டெயில்டாக தகவல் வேணும்னா you can always approach. நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் தமிழக மக்கள் உரிமை இயக்கத்தை. வணக்கம், நன்றி.